Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Doctor Sherin Leon's Garden. ஏற்கனவே நான் க்ரோ பேக்ஸில் நட்டு வச்சுருந்த விதைகளெல்லாம் முளைச்சி பாருங்கள், இன்றைக்கி நான் கீரை அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். பாலக்கீரை எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொரு இலைகளும் பெருசாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதற்கு. ஒரு நாலு க்ரோ பேக்ஸில் நான் விதைகள் எல்லாம் விதைச்சி வச்சுருந்தேன். இப்போ எல்லா கீரையும் நல்லா முளைச்சிருச்சு. அப்பப்போ கீரைகளுக்கு இடையே வளர்ந்துருக்கிற களைகளை எல்லாம் பிடுங்கி எடுக்கணும், அதை நல்லா டேக் கேர் பண்ணணும், உரம் போடணும். அப்போ தான் அறுவடை சூப்பராக இருக்கும். நான் ஒரு நாலு நீள க்ரோ பேக்ஸில் இந்த கீரை விதைகளெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். இந்த கீரை விதைகளெல்லாம் விதைச்ச வீடியோ நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். எனக்கு பாலக்கீரை ரொம்ப பிடிக்கும். ஆனால் சூப்பர் மார்க்கெட்லாம் போய் நம்ம கட்டுக்கட்டாக கட்டி வச்சுருப்பாங்க இல்லையா, அதை எடுத்து நான் ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது ஏதோ விஷ மருந்து தெளித்த மாதிரி ஒரு நாற்றம் அடிக்கும் அந்த கீரையில். அதனால நான் சூப்பர் மார்க்கெட்லேருந்து இந்த மாதிரி கீரைகளை வாங்குறதே கிடையாது. ஆனால் நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக பறிக்கிறதுனா அப்படி ஒரு சந்தோஷம். எந்த விஷ மருந்தும் போடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறித்து சமைச்சு சாப்பிட முடியும். நான் என்னோடய தோட்டத்தில் ஒரு பத்து வெரைட்டிக்கு மேலே கீரை நட்டு வச்சுருக்கேன். நாலு வருஷம் முன்னாடி கீரை வகைகள் அப்படின்ட்டு ஒரு லாங் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். நம்ம Garden பிளேலிஸ்ட் போய் பாருங்கள், அந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். முன்னாடி என் வீட்டில் ஒரு பெரிய அகத்திக்கீரை மரம் எல்லாம் இருந்தது. ஆனால் ஒரு புயலில் அந்த மரம் கம்ப்ளீட்டாக உடஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் அகத்திக்கீரை செடி வாங்கி ரெண்டு மூணு வாட்டி வச்சேன், பட் அது வரல. என்னோடய தோட்டத்தில் ப்ரெஷர் கீரை, லெக்ஷாத்தை கீரை, பசலைக்கீரை, பருப்பு கீரை, மணத்தக்காளி கீரை, முடக்கத்தான் கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் முருங்கைக்கீரை, இது தவிரையும் ஒரு நாலஞ்சு வெரைட்டி கீரை என் தோட்டத்தில் இருக்குது. கீரை விதைகள் எல்லாம் ஆன்லைனில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இது வந்து நம்ம க்ரோ பேக்ஸில் மண்ணெல்லாம் பதப்படுத்தி உரம் எல்லாம் போட்டு நடுற வீடியோ. இது ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருந்த கிளிப்பை தான் உங்களுக்காக நான் இந்த வீடியோவோட இணைச்சிருக்கேன். லக்கிலி கீரை நட்ட உடனே நல்ல மழை இருந்தது. அதனால மோஸ்ட்லி எல்லா விதைகளுமே முளைச்சிருச்சு. அறுவடை பண்ணி வச்சுருந்த கீரை எடுத்து நான் சிக்கனில் போட்டு ஒரு ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நைட்டு டின்னருக்கு சுட சுட கேழ்வரகு புட்டு, அப்புறம் டீ, அதோடு சேர்த்து இந்த கீரையும் சிக்கனும் சேர்ந்த ரோஸ்ட். பாப்பி பாருங்கள், கண்ணு வச்சுட்டே இருக்கா. அவளுக்கும் கொடுத்து தான் நான் சாப்பிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Happy gardening!